அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பாரத தேசமே ஒரு பெருந்துயரில் மூழ்கி கிடக்கு. கேரள மாவட்டத்தில் நடந்த நிலச்சரிவும் அதில் ஏற்பட்ட பலி எண்ணிக்கை கிட்டத்தட்ட முந்நூறை நெருங்கிக்கிட்டு போகுது. இந்த இயற்கை சீற்றம்ன்றதை வந்து நம்ம மனிதர்களால் தடுக்க முடியாது. ஆனால் அதில் ஏற்படுற உயிரிழப்புகள் வந்து நம்ம தடுத்திருக்கலாம். இதை யாரும் வந்து உதாசீனப்படுத்த முடியாது. மத்திய அரசாங்கம் வந்து கிட்டத்தட்ட பல முறை வந்து கேரள மாநிலத்துக்கு இந்த மாதிரி ஒரு க கனமழை எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க, நிலச்சரிவு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. ஆனால் அதை அந்த மாநில அரசாங்கம் பொருட்படுத்தாமல் இருந்ததன் விளைவு தான் இந்த பலி எண்ணிக்கை வந்து இந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறது காரணம். இப்போ பாரத தேசத்தில் பாருங்கள், அரசியல் எது எதில் பண்ணுறதுன்னு ஒரு விவஸ்தையே இல்லாமல் மக்கள் இந்த மரண மரண ஓலத்தின் கூட இடையில் கூட அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நேற்று மாநிலங்களவையில் வந்து பெரும் கூச்சலும் குழப்பமும் ஏற்பட்டிருக்கு இந்த நிலச்சரிவுனால். மா மா மாநில அரசாங்கம் வந்து மத்திய அரசை குறை குறை சொல்கிறாங்க. மத்திய அரசாங்கம் வந்து மாநில அரசாங்கத்தை நாங்கள் ஏற்கனவே இந்த மாதிரி அறிவிச்சிருக்கிறோம், நீங்கள் தான் கண்டுக்கிறல அப்படின்னு சொல்லிட்டு. எதுவாக இருந்தாலும் இதை வந்து பொருட்படுத்தி இருக்க வேண்டியது மாநில அரசாங்கத்தோட கடமை. மத்திய அரசு மிக தெளிவாக நேற்று வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. நாங்கள் இத்தனை முறை மாநில அரசாங்கத்தை எச்சரித்திருக்கின்றோம், குறைந்தது இருபது சென்டிமீட்டர் அளவுக்கு மழைப்பொழிவு இருக்கும் என்றும் நிலச்சரிவு ஏற்படுவதற்கான காரணங்கள் அதிகமாக நிலச்சரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையுமே அவர் காமிக்கிறார். இந்த அறிக்கையை கூட பொருட்படுத்தாமல் எதிர்க்கட்சிகள் வெற்ற அரசியலுக்காக கூச்சலிட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு வந்து மக்களை காப்பாற்றணும், மக்களோட உயிர்களையும் உடைமைகளையும் பாதுகாக்கின்றதை விட இவங்க அரசியல் செய்கிறதான் ஆர்வமாக இருக்கிறாங்க. ஆளுங்கட்சியை வந்து குறை சொல்லி குற்றம் சொல்லி மக்களை திசை திருப்புறதில் கவனம் செலுத்துறத நீங்கள் மக்களை பாதுகாக்கிறதுலையும் மக்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பதில் நீங்கள் கவனம் செலுத்தியிருந்தீங்கன்னா இவ்வளோ உயிரிழப்பை தடுத்திருக்கலான்றதான் மக்களுடைய கருத்தாக இருக்குது. இனி வர்ற காலத்திலேயாச்சும் தயவு செய்து இந்த வீணான அரசியலை விட்டுட்டு மக்களுக்கு நல்லது செய்வதில் கவனம் செலுத்துங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.